ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இப்போ நான் வந்து இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன சாப்பாடுன்னு பார்த்தீங்கன்னா ரவை உப்புமா. இப்போ இந்த ரவையை வந்து நான் ஒரு டப்பாவில் அளந்துக்கிறேன். அளந்துட்டு இதை வறுத்துக்கிறோம். ஆல்ரெடி இது வறுத்த ரவை தான், இருந்தாலும் நம்ம லைட்டாக வந்து வறுத்து எடுத்துக்கலாம். வேறு இதுக்கு மாற்றிட்டு இது ஆயில் சேர்த்துக்கிறோம். இதில் கொஞ்சம் வந்து ஒரு ஸ்பூனு கடலப்பருப்பு, ஒரு ஸ்பூனு உளுத்தம்பருப்பு, ஒரு ஸ்பூனு கடுகு. இது எல்லாத்தையும் நல்லா பொரிய விடணும். ஒரு கொத்து கருவேப்பிலை, ஒரு பச்சை மிளகா, எல்லாத்தையும் நல்லா பொன்னிறமாக வறுக்கணும். வெங்காயம் நல்லா ப்ரௌனாக வதங்கிருச்சு. இப்போ நம்ம வந்து எந்த கப்பால் ரவை எடுத்தோமோ அந்த கப்பால் ரெண்டு கப்பு தண்ணி சேர்த்துக்கிறோம். தேவையான உப்பு. இப்போ நான் வந்து கொதிக்கட்டும். கொதிச்சதுக்கப்புறம் நம்ம ரவையை சேர்த்துக்கணும். இப்போ நல்லா தண்ணி கொதிச்சிருச்சு. இதில் கொஞ்சம் கொஞ்சமாக ரவையை சேர்த்து நம்ம கிளறிக்கிறோம். இந்த மாதிரி கிளறியாச்சு. இப்போ வந்து அடுப்பை சிம்மில் வச்சுட்டு இந்த மூடியை போட்டு ஒரு பத்து நிமிஷம் மூட வைக்கணும். இப்போ பத்து நிமிஷம் கழித்து நம்ம எடுத்தோம்னா நல்லா பொல பொலன்னு உப்புமா தயார். ரவை உப்புமா இப்படி செஞ்சு பாருங்கள். ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் பொல. அவ்வளோதாங்க, ரவா உப்புமா தயார், ரெடி ஆகிட்டு. இது மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்து எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க மறக்காமல்.